Praise the Lord. Jesus in Me Ministryயின் சார்பாக உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இந்த 21 நாள் முழங்கால் யுத்த ஜெபத்தில் தேவனாகிய கர்த்தர் இந்த மூன்றாவது நாளை காண கிருபை செய்திருக்கிறார். ஆமீன். இந்த மூன்றாவது நாளில் நம்ம என்ன ஜெப குறிப்புக்காக ஜெபிக்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, கர்த்தர் இப்படியாய் சொல்லுகிறார், பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் செவி கொடுத்தலும் நலமாக இருக்கும் என்று சொல்லி. ஆமீன். நம்ம இன்றைக்கு இந்த கீழ்ப்படிதலும் செவி கொடுத்தலுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். அநேக ஜனங்கள் பார்த்தீங்கன்னா சர்ச்சுக்கு வராங்க, வேதம் வாசிக்கிறாங்க, நல்லா ஆராதனை செய்கிறாங்க. ஆனால் அவங்க என்ன சத்தியத்தை கேட்கிறாங்களோ அதுக்கு செவி கொடுக்குறாங்களே தவிர, ஆனால் அதற்கு கீழ்ப்படிய மாட்டேங்கிறாங்க. ஆமேன். அப்படியே கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிறார், என் ஜனங்கள் எனக்கு கீழ்ப்படிந்து செவி கொடுத்தால் நலமாயிருக்கும் என்று சொல்லி. ஆமேன். இந்த ஜெப குறிப்பாக நம்ம ஜெபிக்க போகிறோம். எல்லாரும் கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்புள்ள தகப்பனே, இந்த நாளுக்காக இந்த வேலைக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இந்த நாளிலும் கூட கர்த்தாவே, இன்று கொடுத்த நல்ல ஜெப குறிப்புக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திர ராஜா. அப்பா என் ஜனங்கள் அப்பா எனக்கு கீழ்ப்படிந்து செவி கொடுத்தால் நலமாயிருக்கும் நீங்கள் சொல்கிறீங்களே கர்த்தாவே. அப்பா ஜனங்களுக்குள்ளாய் அப்பா தகப்பனே வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற அந்த எண்ணம் வரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. உங்களுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிற ஜனங்களாய் கர்த்தாவே ஒவ்வொரு ஜனங்களையும் நீர் மாற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் பேசுகிற காரியம் இன்னதென்று அறிந்து அதன்படி ஒவ்வொரு காரியங்களை நடப்பிக்க கர்த்தாவே நீர் கிருபை செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. கர்த்தர் தாமே அப்பா அந்த ஞானத்தையும் அறிவையும் தெளிந்த புத்தியும் என் ஜனங்களுக்கு கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் செவி கொடுத்தலும் நலமாயிருக்கும் என்று நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா தகப்பனே, எத்தனை பலிகள் செலுத்தினாலும் ராஜா ஆண்டவரே உம் வார்த்தைக்கு செவி கொடுக்கிறதையும் அப்பா உன் வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறதையும் நீங்கள் விரும்புகிறீங்களே தகப்பனே. அப்பா அப்படி விருப்பத்திற்கு ஏற்ற பிள்ளைகளை நடக்க உதவி செய்யுங்க தகப்பனே. அப்பா நீர் அப்படியாய் தகப்பனே அந்த ஞானத்தையும் அறிவையும் தெளிந்த புத்தியை தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா, ஜெபிக்கிறோம் ஐயா. கர்த்தாவே ஸ்தோத்திரம் அப்பா. அப்பா தகப்பனே, நீங்கள் விதைக்கிற அந்த வசனமாகிய விதைகள் எங்கள் இருதயத்தில் அப்பா ஸ்தோத்திரம் வெறுமையாய் திரும்பி அப்பா அந்த கற்பாரின் மேல் விழுந்த விதைகளைப் போல இருந்து விடாமல் தகப்பன் நல்ல நிலத்தில் விழுந்த விதைகளாய் அப்பா நல்ல வேர் பற்றி கனி கொடுக்கிற அப்பா ஒரு வார்த்தைக்குள்ளாய் கடந்து போகணும் அப்பா. அப்படியாய் தகப்பனே அந்த வார்த்தைகள் எங்களுக்குள்ளாய் அப்பா ஸ்தோத்திரம் செவி கொடுக்கணும். அது கீழ்ப்படுகிற பிள்ளைகளாய் அதன்படி நடக்கிற பிள்ளைகளாய் நீர் எங்களை மாற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. நீர் அப்படியாய் தகப்பனே அப்பா நீ செய்கிறதற்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தை இன்னதென்று அறிந்து அதன்படி நடக்க உதவி செய்யுங்க. நீர் அப்படியாய் செய்கிறதற்காய் நன்றி அப்பா. விலையேற பெற்ற இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே, எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.